அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இறைவா, அந்த தாய் கொடுத்த சாபம் பலித்து விட்டதே ஆண்டவா. என் வாழ்விலே விதி வந்து விளையாடி விட்டதே இறைவா. இந்த உலகத்தில் நான் எப்படி பிழைப்பேன் ஆண்டவா? அம்மா, இந்த பாவி தாய் தந்தை இல்லாத அனாதை, இப்படிப்பட்ட அனாதைக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன் என்று கத்தி கதறினே. அந்த நேரத்தில் அந்த தாய் இந்த சாப விமோசனமாக வேண்டுமானால் சீனிவாச பெருமானுக்கு அற்புதமான ஒரு ஆலயத்தை உன் சொந்த இழைப்பால் உழைப்பால் கட்டி அது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணியை செய்து சீனிவாச பெருமானுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய காட்சியை உன் கண்களால் கண்டால் உன் சாப விமோசனம் தீரும் என்று உரைத்து விட்டார்களே அம்மா. இந்த பாவி தாய் தந்தை இல்லாத அனாதை அம்மா, இந்த ஆலயத்தை எப்படி நான் கட்டுவது என்று கேட்டதற்கு வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்தாவது இந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று உரைத்து விட்டார் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் அம்மா. கூழ் குறுகி குஷ்டமெடுத்து இருக்கிறேன் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு. இந்த பாவினுடைய சாப விமோச்சனமாக வேண்டுமானால் அம்மா, உங்களால் உன் கரத்தால் கிடைத்த காணிக்கையை இந்த ஆலயத்திற்கு சீனிவாச பெருமானுக்கு ஆலயத்தை ஏற்பாடு செய்வதற்கு கட்டுவதற்கு உங்களால் முடிந்த காணிக்கையை கொடுங்கள் அம்மா. எந்த பாவினுடைய சாபத்தை தீர்ப்பதற்கு வழி செய்யுங்கள் அம்மா. எந்த பாவினுடைய நிலையை காண்பதற்கு வழி செய்யுங்கள் அம்மா. உலகத்தின் தூக்கம் கலையாதோ,
யாதோ
உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை
மலராதோ
ஒரு நாள் பொழுதும் புலராதோ. அம்மா, இந்த பாவி நிலையை பாருங்கள் அம்மா. ஆலயத்தை கட்டுவதற்காக கொடுங்கள் ஐயா.
தரைமேல் பிறக்க வைத்தார், தரைமேல் பிறக்க வைத்தார்.
அம்மா, இதோ பாருங்களே, பாருங்கள். கட்டிய மனைவி தொட்டிலு பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்
எங்கே?
வெள்ளி நிலாவோ விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவோ விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும்,
தொடர்ந்தால் தொடரும் இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இதுதான் எங்கள் வாழ்க்கை. அம்மா,
தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தாய். தரைமேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய்.
கடல் நீர் நடுவே பயணங்கள் போனால் குடிநீர் தருபவர் யார்?
யாரோ
அம்மா,
கடல் நீர் நடுவே பயணம் போனார், குடிநீர் தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோர் துயிலை தவிர துணையாய் வருபவர் யார்?
யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவான் ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு ஜான் வயிற்றை
படைத்தவன் உயிரை உழைப்பவன் வயிறை ஊரார் நினைப்பது சுலபம்.
ஊரார் நினைப்பது சுலபம்.
பாவி நிலையை பாருங்கள் ஐயா.
தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். தரைமேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய்.
ஐயோ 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 பசி கோணம் தாங்க முடியல. ஐயோ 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 ஐயோ
ஏய், யாரா பிச்சைக்கார பையா? யாராவா இங்க என்ன பண்ணிக்கிறா?
யாரா அதான் யாரா உங்க அம்மா தேவதா பசங்க.
ஐயோ தேடா பசங்களா,
நான் ஏதோ நிம்மதியா வந்து உக்காந்து கிடக்கணும்பா விடியான்னு. என்னடா உன்ட்டா
ஏண்டா
ஏமா அவனுக்கு போட்டு போறான் பிச்சைக்கார பையனுக்கு? என்கிட்ட கொடுத்தா கூட பரவாயில்ல.
பிச்சைக்கார பையன் பிச்சைக்கார பையன் ஒரு ரூபா போட மாட்டான் அவன்.
நான் பிச்சைக்கார பையன்.
எத்த ஏரியால கூட காக்கா ஓத மாட்டான்.
பூவரசு, ஏண்டா இவ்வளோ தூரம் தேடிட்டு வரோம்?
என்னம்மா? வா.
எங்க பாரு, ரொம்ப நேரமா இவர் எங்க தான் இருப்பார் போல இருக்கு.
ஆ பிச்சைக்கார பையன்.
ஏன்னா இவரால் நடக்க முடியாது இல்ல, இந்த வழியா தான் போயிருப்பாங்க.
ஆ
கேட்டு பார்க்கலாம்.
பாடல பாடுங்க, ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க.
ஆ நம்ம அப்படி வெளியே போலவா?
ஐயா ஐயா,
ஆ
என்னம்மா
ஆமா,
அவன் பேச்சு எப்படி இருக்குது பாரு.
சோறு போதீங்களா? போதுங்க சோறு.
அக்கா, அவர்லாம் பாடி இருக்க மாட்டாரு.
என்ன பாத்தீங்களா? தேடு பாத்தீங்களா?
யார் பாடிருப்பாங்க தெரியும்.
வா போலாம்.
ஏய் இருடி கேட்கலாம்.
வாங்க வாங்க
ஆமா
ஐயா, இங்க ஒரு பாடல் ஒன்று பாடினாரே அவரை நீங்க பாத்தீங்களா?
அது யாரு என்ன நம்மளுக்கு நம்மா தெரியும்.
மோ, அது எனக்கு தெரியுமா? அந்த வையா பாடி இருப்பான்.
நான் யாருன்னா சோறு போதான்னு உக்காந்து கிடக்குறேன்.
நான் சொல்றது தானே. வா போலாம், வா போலாம்.
சரி வா போகலாம்.
வாங்க.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
ஐயோ இந்த பக்கமா இரு, இந்த பக்கம் தான் குரல் வருது எனக்கு தெரியும். இவங்க குருவில் தான் யாரோ பாடிக்கிறாங்க. ஓய்யா சொல்லுப்பா சொல்லுப்பா, இவ்வளோ காத்து காட்டிப்பா. தம்பி பாடுப்பா, பாட்டு
என்னப்பா நான் ஏதோ வாயில வந்தது கத்திங்க. என்னப்பா தெரியும் எனக்கு?
பாடுப்பா, ஒரு பாட்டு பாடாப்பா.
பாட்டு தெரியுமா, ஊது தெரியுமா, உதவு தெரியுமா, சொந்த பந்தம் தெரியுமா?
ஏய் ஒரு பாட்டு பாடு, எப்படி தான் இருக்குது பாடம்.
ஏண்டா டேய், என்ன சோறு இருந்தா போதுங்களாடா?
நான் சோறு போடுறேன், ஒரு பாட்டு பாடு.
ஐயோ
சோறு பார்த்தா பாருவா.
ஆ பாடுறேன்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, சின்ன பன்னீரிலே நீராடும்
தங்கா,
அக்கா,
பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் கச்சேரி கண்ணாலாகும் அம்மா, நான் உன்னை விட்டு ஒரு நாளும் ஏனம்மா.
இறைவா, ஐயோ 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 ஐயோ.
என்னடா கோவம் வாய்
இறைவா ஆண்டவா,
என்னடா
நான் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாத பாவி ஆயிற்று.
நான் பாடல பாட
என்னுடைய வாழ்வு இப்படி ஆக வேண்டுமா? அந்த பாடலை பாடியவரை தான் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என் மனதில் நான் மனக்கோட்டை கட்டினேனே இறைவா. என் மனக்கோட்டை அத்தனை மண்மேடாக போய்விட்டது ஆண்டவா. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விடலாமா? தங்கா,
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருதனிலே விடலாமா?
அக்கா
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விடலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரோ மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் மலரோ உறவல்லவா?
அக்கா
அன்று
சொன்னது நீதானா?
சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே?
ஏன் ஏன் உயிரே?
தங்கா,
அக்கா அக்கா
என்னுடைய வாழ்வு இப்படி ஆகிவிட்டது. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா?
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா?
அக்கா, அப்பொழுது
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம்
நீதானா?
மணமகளை தினமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானா? என் மனதில் உன் மனதை இணைத்தது நீதானா? இதுவரை துணை இருந்து வென்றதும் நீதானா? சொன்னது நீதானா?
அக்கா.
சொல்
சொல் சொல் சொல் என் உயிரே.
ஆண்டவா இறைவா,
ஐயோ,
அறியாமல் இந்த பாவி நான் மதி மயங்கி விட்டேனே.
என்ன பையா?
இந்த பாடலை பாடியவரை பார்த்தாயா தங்கா?
ஏய் மொத்தா கம்முன்னு டேய், முடியாதாங்கடா.
அக்கா.
இவர் கூன் குறுகி குஷ்டம் பிடித்திருக்கிறாரே.
ஏண்டா
லாடு 1 கோடி ரூபாய்.
நான் உன் மீது சத்தியம் செய்து விட்டேனே
டேய்,
அக்கா, 1000 முறை எடுத்துரைத்தேன், என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்காமல் அந்த பாடலை பாடியவரை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று நீங்கள் என் மீது சத்தியம் செய்து விட்டீர்களே அக்கா.
தங்கா.
இப்பொழுது என்ன செய்ய போகின்றீர்கள் அக்கா?
என்ன பையா?
அண்ணா
ஏய் என்னடா தமிழ் இதுங்களா இது?
என்னுடைய வாழ்வு அத்தனை வீணாக.
ஏ கம்முன்னு டேய், மொத்தம் எங்களை ஐயூர் போய்ப்பு தானே எங்களுக்கு.
என்னடா நான் பொண்ணு இல்லாம ஆயிடுங்க அதுக்குதா? ஏண்டா வாதாங்க, எனக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுடா, எனக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு.
அண்ணா என்ன என்ன விஷயம்?
இந்த பொண்ணு யாரையே லவ் பண்ணிக்குது, அவன் கற்பழிச்சு ஓத்துக்கிறான் எங்க ஊத்துவிட்டு, அதனால தான் இதுங்க அதுக்குது.
ம் ஆமாம். ஏய் மொத்தம் போயிட்டு டென்ஷன் பண்ணாத.
என்னடா
ஏம்மா இப்போ கூட சொல்கிறேம்மா, கூன் குறுகிக்கிறாம்மா அவன் வேணாம்மா. உனக்குன்னு உங்கள் அத்தை மகன் இருக்கிறாம்மா கண்ணை, அவனை திருமணம் செஞ்சுக்கம்மா. இவன் வேணாம்மா, இவன் மூஞ்ச பார்த்தா பேட கூட ஏந்துக்க மாட்டாங்கம்மா. வேணாம்மா, நான் சொல்கிறது கேளும்மா.
யார் அவன்? ஐயா மூஞ்சி பார்த்துட்டு போனா போதும். எங்கள் ஊரில் வந்து கேட்டுப்பார், ஐயா போய் நின்னா தான் எல்லாம் வெளியே விசேஷத்துக்கு போகிறவங்க தான் போவாங்க.
ஐயோ ஐயோ. ம் ஐயோ
பொண்ணு பார்க்கறவங்க கூட என் முகத்தை பார்த்துட்டு தான் போவாங்க. ஆனால் போனவன் திரும்பி வர மாட்டாங்க.
போகும்போதோ ஆமாம், அவ்வளோ அழகுடாப்பா நீ. பூ ஓடி போட்டு கசமாலும் கசமாலும் அம்மா.
டேய் அந்த அளவுக்கு நான் மோகராசிதா
கிளி வளர்த்து பூனைக்கிட்ட கொடுக்குற கதையாக போச்சு அம்மா. நான் அம்மா பண்ணுறது? உன்னை எப்படிலாம் நான் தூக்கி வளர்த்தம்மா. அம்மா என் பேச்சு கேளுமா, உனக்குன்னு ஒன்று.
ஏத்துமையே புளிய வளர்த்து கிளியை வளர்த்து பூனைக்கிட்ட கொடுக்காதீங்க. பெரிய பெரிய நடிகர் இருப்பாங்க, விஷாலு தனுஷு, அவங்க எதுவுமே கொடுங்க.
அம்மா பொழுக்கு பொழுக்குமா மூஞ்சிலே கம்முன்னு உட்காந்துரு,
என்ன நானு?
இல்ல
பேசிங்க கம்முன்னு இருந்துரு.
ஐயா
அம்மா
காலை பிடிச்சி
ஐயா
டேய் ஏண்டா வாடாங்க, ஏன் வாயண்டா பத்தியா
என்ன சொல்லு,
பிடிச்சி கட்டி விடாத, காலை பிடிச்சி போர்ஸு
வா
நீ எட்டுந்தா பேசுப்பா, குரல் கேட்குதுல்ல பேசு.
போ, போர்ஸு போ, போர்ஸு போயா.
வாடாங்க.
என்னடா உந்து போறேன்
அதான் என்ன என்னடா வாலி வாலி ஏண்டா
ஐயோ ஐயோ ஐயோ.
செவடியா பையா.
வாடா பதி, இப்படி வந்து என் பக்கத்தில் உக்காதா.
அண்ணா ஏய் நாத்து அடிக்குதுடா டேய், எட்ட போடா.
டேய் 3 நேரம் வாசனை இல்லடா. ஏண்டா டேய் என்னடா உன் மேலே ஒரே நாத்து அடிக்குது?
குளிக்குது இல்லை நான்.
அடா பாவி, ஐயோ ஐயோ ஐயோ, அதனால தானே உன் மேலே ஒரே கப்பு அடிக்குது.
ஆ
டேய் ஐயா மேலே என்ன சென்ட்டு வாசனை வருதுன்னு வந்து பாரு.
சீ கரமா வந்துடும். ஐயோ ஐயோ சீவும் இதுவும் ஐயா ஐயா சீ.
டேய் ஐயா மன்மதன்டா, ஐயா பெரிய மன்மதன்.
ஆ ஆ
ஐயா மன்மதா, மன்மதா, உன் சட்டிலேருந்து 20 ரூபா தூக்கி பாரு.
மன்மதனா?
அதான் அதான் ஏய் டேய் இவன் திட்டு பையன்.
ஏ
டேய் எனக்கு அப்பேத்து.
போட்டு டபர் 10 டபர் 20 போட்டேன்
ஏய் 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 குதா, ஏய் ஏய் வத்தி குதா, ஏய் வத்தி குதா.
போட்டேன் போட்டேன்டா போட்டேன்டா.
அடா பாவி, திட்டு பசங்களை வச்சு நான் என்னப்பா பண்றது இவனுங்கிட்ட?
அது எப்படியும் ஆமாம்.
பாரு.
டேய் ஐயாவுடைய அழகுக்கும் அறிவுக்கும், ஏய் வாதாபதி பாபதி, ஐயாவுடைய அழகுக்கும் அறிவுக்கும் ஏத்தனை பொண்ணு கீழ இருந்தாங்க தெரியுமா?
ஓ கம்முன்னு இருந்தா நீ அது மேலே என்னப்பா? என்ன? ம் ஐயோ ஐயோ ஒரு மூஞ்சிக்கு.
அதான் அதான் அதான். டேய் சினேகா தெரியுமா, நடிகர் சினேகா?
ஆ சின்னாக்கா.
ஆ அந்த பொண்ணு என்கிட்ட ஓடி வந்துச்சு.
ஆ ஆ
ஆ ஊற்று ஊற்று ஓடி வந்துச்சு பேக் தூக்கின்னு.
ஆ அழகை பார்த்து.
சத்தியமா நான் உங்களோட தான் வாழ்வேன். நான் உங்கள் அழகுக்கு நான் அடிமைன்னு சொல்லிச்சு.
ஆ ஆ
நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், உன் கண்ணு முன்ன முந்தையாக்குது, நீ எனக்கு சதிபத்து வாதம் மாற்ற உன்னை புதிக்கலன்ட்டு அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
ஆ
அப்படியே ஆயுதுன்னு பூச்சி போர்.
ஆ
ஆமாம். அப்புறம் என்ன பண்ண தெரியுமா?
ஆ
நடிகர் சிம்ரன் தெரியுமா? சிம்ரன் ஓடி வந்தா என் காலை பிடிச்சி கத்தி கதறி ஆயுதா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிங்கோ, உங்களை நான் கணவனாரியத்தை நான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
சிம்ரன் ஆ ஆ என்னை கல்யாணம் பண்ணின்னு. ஆ
நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நீ ரொம்ப சப்பையாகிற, எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன்.
உனக்கு யார் ராக்கடிப்பாங்க உனக்கு இந்த மூஞ்சி வச்சுக்கணும்?
ஐயா இங்க வாங்க ஐயா.
என்னம்மா என்னம்மா
எங்க அக்காவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா?
என்னம்மா பண்ணுறது?
ஒரு சத்தியம் செய்து விட்டார், அதுக்கு ஏற்பட்ட நிலைமை இதுதானா?
மாமா ஒருத்த வார்த்தையை கேட்டீங்களா? அந்த மாதிரி இருக்குது அதை பார்த்து.
மா உனக்கு நல்லதே கெட்டதோ 10 ரூபா இருக்குதுமா, யாருக்கும் தெரியல. ஏய் ஏய் உந்தி இல்லடா, ஏய் உந்தி இல்லடா.
இதா அப்பாடா, இப்போதான் மொத்த காசு எனக்கு தந்தா.
மொத்த காலைல பெட்ரோல் இன்னைக்கு தான் கொடுக்க போகிறோம்.
அக்கா அக்கா அக்கா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க அக்கா.
ஈ போல திருடானுங்க அப்பா அவனுங்க. ஐயோ ஐயோ,
என் மீது தானே சத்தியம் பண்ணீங்க. பரவாயில்ல, வாக்க போகலாம்.
தங்கா,
ஆ சத்தா
அக்கா
உனக்கு தெரியாது, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் ஒருவருக்கு மீது மனதை பறிகொடுத்து விட்டால் வேறு ஒருவரை நினைக்க தோணாது.
செத்து போன போங்க.
எப்படியோ நான் உன் மீது சத்தியம் செய்து விட்டேன், தெரியாமல் செய்து விட்டேன் நான் சத்தியத்தை. இனிமேல் வாழ்ந்தால் நான் அவரோடு தான் வாழப்போகிறேன்.
அக்கா
ஓ அதெல்லாம் பேசாதம்மா, நான் சொல்றது கேளுமா, கம்பெனி வாமா.
இதை பாருடி,
நீ உனக்கு நான் மொத்தம் நீ ஏமா பேசுட்ட?
என்னால் வீட்டுக்கு வர
வாக்க போகலாம்.
வாமா போ.